சோ அப்ப அந்த சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில் சோ சனி வக்ரம் இருக்கு பிளஸ் என்னென்னாக்கா குரு வந்து குரு பகவான் வந்து கடகத்துலேருந்து கடகத்துல இருந்து மிதுன ராசிக்கு வரப்போற சோ இந்த மாதிரியான நிறைய கிரக மாற்றங்கள் கிரகத்தோடைய தன்மைகளுடைய மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது ஸோ அதுதான் வந்து என்னென்னாக்கா அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு நிறைய சிறப்பு அம்சங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க குறிப்பா என்னென்னாக்கா மார்கழி மாதம் யாரெல்லாம் விரதம் இருப்பாங்க ஏன்னா முன்னாடி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மார்கழி மாதத்துல நிறைய பேர் இந்த பூசணி பூ வச்சிருப்பாங்க ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில விடிய காலையில அந்த பூசணி பூவை வந்து வாசல்ல வச்சு கோலம் போடுவாங்க அப்ப அந்த திருமணம் வந்து அந்த நிகழ்வு என்பது நடக்கும் ஸோ அதுவே ஒரு பரிகாரமாக இருந்தது ஏன்னா திருமணத்தும் ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னு வச்சிக்கோங்களேன் பெருமாள் வைஃப் பேருன்னு திருப்பாவை ஆண்டாள் ஸோ ஏன்னா மார்கழி மாதம் என்னென்னாக்கா ஆண்டாள் வந்து அந்த திருப்பாவையை பாடி பெருமாளுடைய அருளை பெறுது திருப்பாவை படம் அப்போ என்னன்னாக்கா தன் கணவரை அடைவதற்காக அந்த ஒரு நிகழ்வை வந்து செஞ்சு அப்போ என்னன்னாக்கா இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் அந்த மார்கழியில் இந்த நிகழ்வை நாம் செய்யும் போது முன்னாடி நிறைய பேர் இப்போ பூசணிக்காயே காணும் பூசணி பூவையும் காணும் அந்த பூசணி பூவை வைத்து நீங்கள் வந்து அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு கோலம் போட்டு ஏன்னா நிறைய பேர் என்னென்னாக்கா கோலத்தை நைட்டே போட்டு வச்சுருவாங்க சூ அதுக்கு அதுக்கு அதாவது எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது இப்போ நாம் எனக்கா நைட்டு கையா காலையில் எதுக்கு சோம்பேறு போட்டு நைட்டு விடிய நைட்டு தூங்கும் போதே கோலத்தை போடுறோம் அது வந்து பலன் தராது பிரம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஓசோன் மண்டலம் வந்து ரொம்ப நம்ம பூமிக்கு நேரில் இருக்கும் அப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று வந்து நமக்கு வந்து ஆக்சிஜனை வந்து தரமான பிராணிகளை நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் ஓ டூவாக போயிட்டு உள்ள ஓ த்ரீயா மாறும் புரியுதுங்களா இந்த ஒரு நிகழ்வு நடக்கும் அப்போ இந்த ஓத்திரி வந்து அதிகமாக அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் இதில் தான் மார்கழி மாதம் நிறைய சிறப்புகளோடு அப்போ திருமணம் ஆகாத திருமணம் தள்ளி போகக்கூடிய நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க அந்த பூசணி பூவை வச்சு அந்த சாணி மேல பூசணி பூ வச்சு கோலம் போட்டு நீங்க வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு தன்மை வந்து உங்ககிட்ட மேலும் அப்போ நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்த்த அந்த ஒரு வரன் கணவன் வாழ்க்கை துணை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்பதில் இதுக்குள்ள அவர் ஆன்மீகம் இருக்கு அறிவியல் சார்ந்த தன்மைகளும் இருக்கு என்ற நுட்பத்தை புரிந்து ஏன்னா எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கோம் அந்த காலகட்டத்தில் நாம செய்வது தான் சிறப்பான தன்மை ஏன்னா இன்னைக்கு நாம அட்வான்ஸ் வேர்ல்டு இருக்கும் ஏன்னா இப்போ இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்வது ஒரு கார்பரேட் வேர்ல்டு ஒரு சிஸ்டமேட்டிக் வேர்ல்டு எல்லாமே நம்ம வந்து இயற்கையை விட்டு செயற்கையான தன்மைக்குள்ளே தான் ஆய்வுகள் நிறைய போய்ட்டு அப்போ இயற்கை தன்மையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த இறைத்தன்மையோட ஆன்மீகத்தில் சிறப்பாக பயணிக்க முடியும் என்ற தகவலோட இந்த டிசம்பர் மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி கிரகத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு எப்படி பலன் இருக்குன்றத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க வீடியோ கொடுக்கலாம் ஓகே வேணுமாட்டரு சிம்மராசி சிம்மராசி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களா எப்பொழுதும் மிகுந்த ஒரு ஆளுமை தான் ஏன்னு வச்சுக்கிங்களேன் இந்த சிம்மராசி கையில எப்போதும் இவங்களோட பேச்சில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் அந்த புள்ளி விவரத்தோடு பேசுவாங்க பேசக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த புள்ளி விவரத்தோடு பேசுவது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலேஜ் கிட்டே இருக்கும் அதனால தான் சிம்ம ராசி வந்து மிகுந்த ஆளுமை நிறைந்ததுன்னு சொல்ல வர காரணம் என்னென்னாக்கா எல்லாமே வித் எவிடன்ஸ் கரெக்டாக அதுக்கு வந்து கோர்வையாக பேசுவாங்க அப்போ என்னன்னாக்கா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வந்து அப்படியே திணறுவாங்க இவங்க சொன்னது உண்மையா பொய்யா பொய்ய கூட வந்து ரொம்ப தெளிவாக பேசக்கூடிய ஆற்றல் வந்து சிம்ம ராசிக்காரர்கிட்ட கண்டிப்பாக கண்டிப்பா இருக்கு ஸோ எல்லாத்தையும் புள்ளி விவரமாக அந்த வித் நாலேஜோட கனெக்ட் பண்ணி பேசுறதுனால இப்போதும் சிம்ம ராசிக்காரர்கள் மிகுந்த ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு தன்மை என்பது கிட்ட இருக்கும் ஸோ இப்படி உள்ள சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலன் எவ்வாறு இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போறோம் ஏன்னா ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டா நாலாம் இடமான விர்ச்சிக ராசியில் இருக்காரு ஸோ இப்போ இந்த நாலாம் இடம் என்பது என்னென்னாக்கா அம்மாவை குறிக்கக்கூடிய இடம் ஸோ வீடு சார்ந்த விஷயங்கள் ஸோ இந்த காலக்கட்டத்தில் என்னென்னாக்கா வீட்டில் வீடை சார்ந்த விஷயத்தில் வீட்டில் ஏதாவது ஒரு விஷயங்களை புனரமைப்பது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் குறிப்பாக என்னென்னாக்கா வீட்டுடைய தெற்கு பகுதி இல்லை தென்மேற்கு பகுதி ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அதை சீரமைப்பாங்க சீரமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டத்தில் அதே போல் என்னக்கா இந்த கடலில் அம்மாவை கொண்டு போய் அம்மாவுக்கு ஒரு மருத்துவ சிகிச்சை செய்வது குறிப்பாக அம்மாவுக்கு என்னென்னாக்கா இந்த கடல கண் கண் சார்ந்த பிரச்சனைகள் இல்லை ஏதாவது அம்மாவுக்கு மருத்துவ உதவிகள் செய்வது அம்மாவுடைய நலனை பேணி காட்பது இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள் ஈடுபடுவதற்காக குறிப்பா அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வலது கண் சார்ந்த பிரச்சனைகளுக்காக ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம் மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் எதிர்பார்க்காத லாபம் மன மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்களை இந்த கால ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள ஈடுபட்டு இவங்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை பெறிக்கக்கூடிய விஷயம் இருக்கும் அதே போல மனம் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு குருவை சந்திச்சிருப்பாங்க இந்த காலகட்டத்துல குருவோட உபதேசம் வாங்கியிருப்பாங்க குருவோட தன்மை இருக்கும் நிறைய பேர் இந்த காலத்துல குலதெய்வ வழிபாடுகளை நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க குலதெய்வ வழிபாடுகளை செய்து அதன் மூலயமா இவங்க வாழ்க்கையில நிறைய மகிழ்ச்சிக்கான விஷயம் இருக்கும் ஏன்னா இந்த காலத்துல என்னன்னாக்கா ஆஹ் திடீர் பிரச்சனைகள் என்பது எப்போதும் ஏற்பட்டு கொண்டு ஏன்னா இந்த குழந்தைகளால பணத்தால எப்போதும் ஒரு மன அழுத்தம் இருக்கும் இல்லை குழந்தைகளை நலனை பேணி காட்டுவதில் ஒரு மன அழுத்தம் வந்து இவங்களுக்கு எப்போதும் இருக்கும் ஏன்னா இவங்களோட குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க வெளியில வந்து அப்படியே இருந்தாலும் குழந்தைகளை நலனை பேணி காட்டுவதில் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க இந்த குழந்தைகளின் நலனுக்கான ஒரு எதாவது ஒரு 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 என்ன சொல்லுவோம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது இல்லை குழந்தைகளோட ஹாப்பி நஸ்க்காக ஏதாவது செயல்களை செய்து அதன் மூலயமாக இவங்களுடைய லாபம் என்பது அதிகமாக குறிப்பாக என்ன இந்த காலகட்டத்தில் குழந்தைகளோட படிப்புக்காக எதிர்கால படிப்புக்காக நிறைய லாபத்தில் ஒரு பங்கை வந்து செலவு பண்ணுவாங்க இல்லை அந்த விஷயங்களை இவங்களுக்கு பெற்றுத்தந்து அவங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்கு மேலும் என்னென்ன இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய தொழில் சார்ந்த முயற்சியில் தொழிலில் பார்த்திங்கன்னா நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க இல்லை தொழிலில் பிஸ்னஸில் வந்து ஒரு ஆஃபீஸை டெக்கரேட் பண்ணுவது இல்லை ஆஃபீஸை அலங்காரம் பண்ணுவது இல்லை ஒரு அடுத்த படிநிலைக்கு போவது இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரன் வீட்டில் பார்த்திங்கன்னா ஏதாவது இந்த சினிமா நட்சத்திரங்களோட ஒரு வருகை என்பது இருக்கும் சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க இல்லை ஏதாவது ஒரு அந்த பியூட்டி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுடைய ஒரு வரவேற்பு என்பது வருகை என்பது இந்த கால சிம்மராசி வீட்டில் கண்டிப்பாக இருக்கும் அதே போல் என்னக்கா நிறைய பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் சில பேர் என்ன அரசியல்வாதிகளுடைய வருகையும் எதிர்பார்க்கலாம் அந்த காலத்தில் அரசியல்வாதிகளோடு சேர்ந்து நிறைய விஷயங்களை செய்வாங்க புது புது விஷயங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னென்னா அம்மாவோட ஆசீர்வாதத்தை கொண்டு புதிய படம் நடிக்கிறது இல்லை புதிய மூவி படம் எடுக்கலாமா இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் உருவாகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஸோ இந்த மேலும் என்னென்னக்க இந்த காலத்தில் இவங்க இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருப்பாங்க குறிப்பா என்னென்னக்க சிம்மராசிக்கார இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா அந்த இளைய சகோதர இல்லையா ஒரு தம்பி தங்கை இந்த மாதிரியான அவங்களோட குடும்ப பிரச்சனை சார்ந்த விஷயத்தில் நிறைய சிம்மராசி கலக்கிடுவாங்க ஏன்னா இவங்க சிம்மராசி கலந்த காலத்தில் அக்கா தங்கச்சி இல்லை தம்பி உறவில் அவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக ஈடுபடும் அதுக்காக ஏதாவது சட்டத்தில் ஒரு அட்வொக்கேட்டை போய் பார்க்குறதுக்கு இல்லைன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போகிறது இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பஞ்சாயத்துக்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்குது மேலும் என்னென்னக்கு இந்த காலத்தில் ஏழாம் அதிபதியே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டில் போய் உட்கார்ந்துருக்காரு ஸோ எட்டை என்பது என்னன்னாக்கா ஒரு மறைவிசாரணம் அப்போ என்னென்னக்கா கணவன் மனைவி ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு சிறிய பிரிவினைகள் என்று ஏற்படுவதற்கான காரணம் இருக்குது ஏன்னா சூழ்நிலைகளால் ஏதோ ஒரு ஒரு சிறிய பிரிவு என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படும் சொல்லுவேன் அதே போல் என்னென்னாக்கா நண்பர்கள் பிரிந்த நண்பர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துருப்பாங்க கொஞ்சம் நாளாக வந்து பிரிஞ்சிருப்பாங்க ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகளால் பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்ந்து இருப்பேன் இப்போ அந்த நண்பர்கிட்ட கூட ஏதோ சிறிது கருத்து வேறுபாடுகள் வரலாம் அதனால் என்னென்னாக்கா சூழ்நிலைகளை அனுசரித்து பேசுனோம் அப்படி அப்படின்றத இங்கே சொல்லுவோம் ஏன்னால் நான் சரியாக இருக்கிறேன்ன்ற பேரில் எல்லோரையும் கொஞ்சம் ஆணவப் போக்கை குறைத்து சூழ்நிலைகளை அனுசரித்து பேசும்போது இந்த உறவுகள் என்பது சுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும் ஸோ அதே மாதிரி என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய குருமார்களுடைய ஆசீர்வாதங்கள் இல்லை குருவோட வருகை என்பது நிறைய பேர் என்னக்கா இந்த காலத்தில் வீட்டில் பதின முருகன் ஃபோட்டோ புதிய முருகனுடைய போட்டோ குறிப்பா அது பழனி முருகனோட போட்டோ வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா சிம்ம இவ்வளோ விஷயங்கள் நன்மைகள் இருந்தாலும் எப்பொழுதும் இவங்களுடைய தொழில் என்பது என்னன்னு மிகுந்த ஒரு அலங்காரம் நிறைந்ததாக இருக்கும் ஆபீஸ்ல போனீங்கன்னா சிம்ம ராசிக்காரன் ஆபீஸ் போன ஒரு நல்ல ஒரு வாசம் இருக்கணும் நல்ல ஒரு கலர்ஃபுல்லா வைத்திருக்கணும் என்ற ஒரு உணர்வு என்பது இருக்கும் இவங்களுக்கு என்னைக்காவது ஒரு சினிமா படம் எடுக்க மாட்டோமா சினிமா படம் எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வமும் இவங்க கீழே அதிகமா கண்ட்லி சினிமா துறை சார்ந்தவங்களோட நட்பு ஓட்டம் வந்து நிறைய இவங்களுக்கு கிடைக்கும் சோ அந்த விஷயத்தை விஷயத்தவரு எதை செய்தாலும் அதை சரியான நேரத்தில் சரியான நபர்களுடன் செய்யும்போது அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக வெற்றி அடையும் சொல்லுவோம் ஏன்னா இந்த காலகட்டத்துல நிறைய பேர் சிமி ராசிகள் இந்த மருத்துவ உதவி கேட்டு யாருக்காக ஒரு ஹாஸ்பிடல் சர்ஜரி இல்லை ஹாஸ்பிடல் மருத்துவ உதவி கேட்டு உங்களை தேடி வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்க அதை செய்யணும் அப்படின்றதான் சொல்லுவாங்க ஏன்னா நீங்க செய்யக்கூடிய உதவி என்பது உங்களுக்கு வரக்கூடிய சில அவமானங்களை மாற்றி நன் அதிர்ஷ்டமா மாத்திரும் புரியுதுங்களா ஸோ இங்கே என்னென்னக்கா அவமானம் அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய ஒரு வித்தை தான் இது ஏன்னா இயற்கையும் இறைவனும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்வுக்காக ஏதோ ஒரு விஷய நபர்களையோ இல்லை ஏதோ ஒரு தன்மைகளையும் நம்ம இது பண்ணி சரி செய்வதுக்காக ஒரு ஆளை அமுச்சு விடுவாங்க நாம் என்ன பண்ணுவோன்னா அந்த டைமில் நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு கெத்தில் அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம் உதாசனம் படுத்துருவோம் அந்த உதாசீனப்படுத்தும் போது நீங்கள் உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை நழுவிடும் போது எங்கேயோ ஒரு இடத்துல போய் சிக்கும் போது நீங்கள் உதாசனப்படுத்தப்படுவீர்கள் என்பது சிம்மராசிக்காரர்கள் ஏன்னா சிம்மராசிகள் எப்பொழுதும் மருத்துவ சிகிச்சைக்காக யாராவது உங்ககிட்ட பணம் கேட்டாங்களோ இல்ல உதவி கேட்டாலோ இல்ல அரசியல் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது உதவி உதவி கேட்டாலோ நீங்க வந்து கண்டிப்பாக செய்தே ஆகணும் இதில் வந்து நான் செய்ய மாட்டேன் நான் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா அதற்கான பலனை இயற்கையும் உங்களுக்கு கொடுக்கும் அதை நீங்கள் அனுபவிக்கணும் ஏன்னா இதை நீங்கள் செய்வதே உங்கள் வாழ்க்கையும் உங்கள் நிலையை அடுத்த ஒரு நிலைக்கு மேன்மைப்படுத்துறதுக்காக ஒரு செஞ்சு பாருங்கள் வாழ்க்கை சாப்பாடு நன்றி வணக்கம்